அனைவருக்கும் டிவைன் ஹீலர்ஜி மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்குறது இந்த ஆடி மாதம் முழுவதும் தெய்வங்கள், அம்பிகை, இன்னும் லட்சுமி தேவி, இப்படி தெய்வங்களை நாம் வணங்குறதுனால ஒரு தடவை வணங்கினாவே கோடி தடவை வணங்குவதற்கு சமம். ஏன்னா ஆடி மாதம் அனைத்தும் பெண் தெய்வங்களுக்குரிய மாதம். இந்த மாதங்களில் நாம் பெண் தெய்வங்களை வழிபாடு செய்வது அவ்வளவு அற்புதங்களை தரக்கூடியது. இன்னும் குறிப்பாக அமாவாசை, ஆடி அமாவாசை அன்று ஒரு சில முக்கியமான ஸ்தோத்திரங்களை படிப்பதனால் நமக்கு செல்வ வளம், உடல்நலம், மனநலம், பணநலம் எல்லாமே வந்து சேரும். இதில் இன்றைக்கி பார்க்குறது வந்து அஷ்டலட்சுமி ஸ்தோத்திரமும் அதனுடைய பயன்களும் அப்படின்னு பார்க்க போகிறோம். நியாயங்கள் அப்படின்னு ஒரு முறை இருக்குது. வழிபடும் தெய்வம் நம் இதயத்துக்குள் தங்கி உடலிலும் மனதிலும் ஒவ்வொரு அணுவிலும் பரவி நிற்க வேண்டும். அதற்கேற்ப தூய்மை, தெய்வ சக்தி ஆகியவற்றுக்கு எதிராக அசுர சக்திகளை அகல வைப்பது அவசியம். அதற்காக ஜபம், பூஜை தொடங்கும் முன் அந்தந்த தெய்வங்கள் சம்பந்தப்பட்ட பீஜாசரங்களை சொல்லி உடலில் ஒவ்வொரு பகுதியையும் தொட்டு வணங்கி நாம் இந்த மந்திரங்களை ஜபிக்கும் பொழுது நம்முடைய இகப்பிற எல்லா வாழ்வும் சேமமாக முடியும். கடவுள் உன்னை நேசிக்க பக்தியுடன் பிரார்த்தனை செய்ய வேண்டும். தன்னலம் இல்லாத பிரார்த்தனையும் சிந்தனையுடன் பிரார்த்தனையும் உண்மையான பிரார்த்தனையும் மனப்பூர்வமான பிரார்த்தனையும் இதயபூர்வமான பிரார்த்தனையும் வஞ்சனையின்றி பிரார்த்தனை செய்தால் கடவுள் ஆழ்ந்த அன்புடன் நம்மை நேசிப்பார் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இந்த அஷ்டலட்சுமி ஸ்தோத்திரம் வந்து மிக மிக முக்கியமான ஸ்தோத்திரம். என்னன்னா, 8 திக்கும் இருக்கக்கூடிய தெய்வங்கள் ஆதிலட்சுமி, தானியலட்சுமி, தைரியலட்சுமி, கஜலட்சுமி, சந்தானலட்சுமி, விஜயலட்சுமி, வித்யாலட்சுமி, தனலட்சுமி அப்படின்ட்டு அஷ்டலட்சுமிகள் நம்முடைய ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நமக்கு இந்த லட்சுமி 8 லட்சுமிகள் 8 திக்கிலிருந்தும் நமக்கு அனுகிரகம் செய்ய நம்முடைய வாழ்வு என்றென்றும் சிறக்கும். அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஒரு நபர் கேட்குறாரு, எனக்கு வந்து அஷ்டலட்சுமியினுடைய பெருமையும் வேணும் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்காக நாங்கள் 8 பேரில் ஒருத்தர் தான் வர முடியும், நீ யாரோ ஒருத்தரை மட்டும் கூட்டுக்கோ அப்படின்றாங்க. அவர் வந்து ரொம்ப அறிஞர், அனைத்தும் தெரிந்து பண்ணுறதுனால எனக்கு தைரியலட்சுமி மட்டும் கொடு அப்படின்றாங்க. தைரியலட்சுமி அவன் கூட போகும் பொழுது மற்ற லட்சுமிங்கெல்லாம் தைரியலட்சுமி தான் முதல்ல போகுது, அதுக்கு பின்னாடி நாம் ஏன் இங்கே நின்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே போயிடுறத மாதிரி ஒரு கதை இருக்குது, ஐதீக கதை இருக்குது. அதனால் இந்த எல்லா லட்சுமிகளும் சேர்ந்தது தான் ஒரு மனிதனுக்கு வந்து தைரியம் இருக்க வேண்டும், சந்தானம் இருக்க வேண்டும், வெற்றி இருக்க வேண்டும், படிப்பு இருக்க வேண்டும், தனம் இருக்க வேண்டும், இந்த மாதிரி தானியம் இருக்க வேண்டும். எல்லா நலன்களும் இருக்கும் பொழுது தான் பூர்ணத்துவமாகும். ஒரு உணவை எடுத்துக்கிட்டோம்னா அதில் வந்து சாப்பாடு, குழம்பு, மோர், தயிர், இந்த மாதிரி பூர்ணத்துவம் நிறைந்த சாப்பாடுன்னா எல்லாமே இருக்கிறது தான் பூர்ணத்துவம் நிறைந்தது. இந்த மாதிரி இந்த அஷ்டலட்சுமிகளினுடைய அனுகிரகம் நமக்கு இருந்துவிட்டால் நமக்கு வந்து செல்வங்கள் தானாகவே நம்மை வந்து தேடி வரும். இந்த உலகத்தில் உழைக்கிறவன் எல்லாத்துக்கும் தான் செல்வம் வரும் அப்படின்றது இல்லை. லட்சுமியினுடைய கடாட்சம் இருந்தாவே போதும், ஏதோ ஒரு வகையில் எப்படியாவது நமக்கு செல்வ வளங்கள் வந்து சேரும். பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லார்க்கு எவ்வுலகம் இல்லை அப்படின்னு சொன்னான். ஏன்னா இந்த உலகத்தில் சிறந்த முறையில் வாழ்கிறதுக்கு பொருள் மிக அவசியமாக இருக்கிறது. எனவே இந்த அஷ்டலட்சுமிகளையும் இந்த ஆடி அமாவாசை அன்று நம்ம அந்த மந்திரங்களை, இது வந்து சான்ஸ்கிரிட்டில் இருக்கக்கூடிய மந்திரங்கள், சமஸ்கிருதத்தில் முடிஞ்சால் படிக்கலாம், அல்லது கற்றலின் கேட்டல் நன்று அப்படின்னாங்க. அப்படி நம்மளால் படிக்க முடியல அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து கேட்டாவே அதனுடைய பலன்கள் பூர்ணமாக கிடைக்கும் அப்படின்றதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. நாம் வந்து இதை 108 முறை வந்து ஜபம் பண்ணி இதை நம்ம சித்தி பண்ணி வச்சுருக்கிறதுனால நம்மளால் இது சுமாராவது படிக்க முடியுது. எனவே இந்த அஷ்டலட்சுமி ஸ்தோத்திரத்தை நீங்களும் கேட்டு பயனடைய வேண்டும் என்று கூறி அஷ்டலட்சுமி ஸ்தோத்திரம் இத்துடன் தொடர்கிறது. நன்றி.
நசவம் தீத சுந்தரமாதவி சந்திர சகோதரி ஹேமமயே முனிகணவந்தித மோட்சப்பிரதாயினி மஞ்சுதபாசினி வேதனுதே பங்கஜவாகினி தேவசிபூசித சத்குணவர்ஷினி சாந்தியுதே ஜய ஜய ஹே மதுசூதன காமினி ஆதிலக்ஷ்மி சதா பாலய மாம். ஆதிலக்ஷ்மி சதா பாலய மாம். அயிகஹி கல்மசநாசினி காமினி வைதிக ரூபிணி வேதமயே சிரமர முத்பவ மங்களரூபிணி மந்திரநிவாசினி மந்திரனுதே மங்களதாயினி அம்புஜவாகினி தேவகணாஸ்ரித பாதயுதே. ஜய ஜய ஹே மதுசூதன காமினி தானியலட்சுமி சதா பாலய மாம். தானியலட்சுமி சதா பாலய மாம். ஜயவரவர்ஷினி வைஷ்ணவி பார்கவி மந்திரஸ்வரூபிணி மந்திரமயே சுரகணபூசித சீக்கிரபலப்பிரத ஞானவிஹாசினி சாஸ்திரனுதே பவபயஹாரிணி பாபவிமோசினி சாது ஜனாஸ்ரித பாதயுதே. ஜய ஜய ஹே மதுசூதன காமினி தைரியலட்சுமி சதா பாலய மாம். தைரியலட்சுமி சதா பாலய மாம். ஜய ஜய துர்கதிநாசினி காமினி சர்வபலப்பிரத சாஸ்திரமயே ரதகஜதுரக பதாதிதி சமாஸ்ருத பரிஜத மண்டித லோகனுதே ஹரிஹர பிரம்ம சிபூசித சேவித தாபநிவாரிணி பாதயுதே. ஜய ஜய ஹே மதுசூதன காமினி கஜலட்சுமி ரூபேண பாலய மாம். கஜலட்சுமி ரூபேண பாலய மாம். அயேகி வாகினி மோகினி சக்ரிணி ராகவிவர்த்தினி ஞானமயே குணகணவாரிதி லோகசிதைசினி சத்வபூசித கானனுதே சகல சுராசுர தேவமுனீஸ்வர மானவ வந்தித பாதயுதே. ஜய ஜய ஹே மதுசூதன காமினி சந்தானலட்சுமி சதா பாலய மாம். சந்தானலட்சுமி சதா பாலய மாம்.
கமலாசினி சத்கதிதாயினி ஞானவிகாசினி கானமயே அனுதினமர்ஷித குங்குமதூசிர பூஷித வாசித வாத்யனுதே கனகதராஸ்துதி வைபவவந்தித சங்கரதேசிக மான்யபதே ஜய ஜய ஹே மதுசூதன காமினி விஜயலட்சுமி சதா பாலய மாம் விஜயலட்சுமி சதா பாலய மாம். பிரணசுரேஸ்வரி பாரதி பார்கவி சோக விநாசினி ரத்னமயே மணிபயமூசித கர்ணவிபூஷண சாந்தி சமாஸ்ருத ஹாஸ்யமுகே நவநிதிதாயினி களிமலஹாரிணி காமித பலப்பிரத ஹாஸ்தயுதே ஜய ஜய ஹே மதுசூதன காமினி வித்யாலட்சுமி சதா பாலய மாம் வித்யாலட்சுமி சதா பாலய மாம். திமி திமி திம் திமி திம் திமி திம் திமி தும்பு விநாச சுபூஷ்ணமயே கும கும கும் கும கும் கும கும் கும சங்கனிநாத சுவாசனுதே வேத புராணதி ஹாசசி பூசித வைதிக மார்க்க பிரதாசயுதே ஜய ஜய ஹே மதுசூதன காமினி தனலட்சுமி ரூபேண பாலய மாம் தனலட்சுமி ரூபேண பாலய மாம்.